தமிழகத்தில் நடக்கக்கூடிய 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் பாடம் கொடுப்பதற்கு முன்னதாகவே திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பதில் கொடுக்க முன்வந்துள்ளனர். என்னதான் Thirumavalavan, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் கூட்டணியில் தொடர்வோம் என அறிவித்தாலும் இரண்டாம் கட்ட கட்சிகள் எல்லாம் வெளியேற வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துள்ளனர். தமிழகத்தில் 4 முனை போட்டியாக இருக்குமா அல்லது 3 முனை போட்டியாக இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்நிலையில்தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் Shanmugam தெரிவித்த கருத்து அறிவாலயத்திற்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதா. தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளித்த அவர், வருகிற 2026 சட்டசபை தேர்தலில் தற்போது அரசுக்கு எதிர்ப்பான நிலையில் இருக்கும் கட்சிகள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறதோ அதை பொறுத்தே திமுக கூட்டணியின் வெற்றியும் அமையும். விஜய் போட்டிருக்கும் திட்டம் என்ன என்பதும் இதில் அடங்கும். அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக இடம் பெற்றாலும் கூட அது திமுகவுக்கு சவாலாக இருக்காது. ஆனால் அதிமுக கூட்டணியில் விஜய் சேர்ந்தால் போட்டி கடுமையாக இருக்கும். முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். கடந்த தேர்தல்களில் போட்டியிட்டதை காட்டிலும் வரும் சட்டசபை தேர்தலில் கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கட்சியின் எண்ணம். கட்சி தொண்டர்களும் தலைவர்களும் நிர்வாகிகளும் கூட அதையேதான் விரும்புகின்றனர். கடந்த தேர்தலில் 6 தொகுதிகளில்தான் போட்டியிட வாய்ப்பு கிட்டியது. இந்த நிலை வரும் தேர்தலில் இருக்காது. ஆலைகளில் தொழிலாளர்கள் சங்கம் அமைக்கும் அடிப்படை உரிமைக்கு மாநில தொழிலாளர் நலத்துறை உதவுவது இல்லை. ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் கூட உயர்நீதிமன்றம் வரை சென்று போராட வேண்டியிருக்கிறது. திராவிட மாடல் அரசு நடப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தொடர்ந்து பேசுகிறார். அதை தவறு என சொல்லவில்லை. ஆனால் எத்தனை விஷயங்களில் ஏற்கனவே சொன்ன விஷயங்களை திராவிட மாடல் அரசு செய்து முடித்தது. கருணாநிதி அரசுடன் ஸ்டாலின் அரசை ஒப்பிடவே முடியாது. ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. தேர்தல் வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்றவில்லை. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தற்போது வரை 24 லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. போலீசாரின் விசாரணையில் கோவில் காவலாளி அஜித்குமார் இறந்தது போன்ற சம்பவங்களுக்கு தேர்தலுக்கு முன்னதாகவே திமுக நிச்சயம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எந்த இடத்திலும் மனித உரிமைகள் மீறப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் என தெரிவித்தார். இந்நிலையில் இந்த செய்தி அறிவாலயத்திற்கு சென்றதும் ஸ்டாலின் கூட்டணிகளை சிதறவிடக் கூடாது என உறுதியாக இருக்கிறார். ஆனால் கம்யூனிஸ்ட் மட்டும் அதிக சீட் வேண்டும் என்று குறைவான தொகுதி கொடுத்தால் ஏற்க மாட்டோம் என கூறியதால் முதல்வர் ஸ்டாலின் முக்கிய தலைவர்களுக்கு போன் போட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை சமாதானப்படுத்த வேண்டும் என்றும் அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த கம்யூனிஸ்ட் கண்டிப்பாக கூட்டணியில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் கம்யூனிஸ்ட் விஜய் பக்கம் செல்லலாம் என்றும் அல்லது திமுகவை வீழ்த்த விஜய் எடுக்கும் முடிவுக்கு ஆதரவாக இருக்க இப்போதே பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.